ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் காலையில் நிலவரப்படி யார் யாரெல்லாம் வந்து முன்னாடி இருக்கா, யார் யாரெல்லாம் பின்னாடி சந்திச்சிருக்கா அப்படிங்கிறதை பற்றி இன் டீட்டெயிலான வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓட்டிங்கில் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தோணுது. சௌந்தர்யாவுக்கு ஒரு பக்கம் பிஆர் இருந்தாலும் பிஆர் மட்டுமே இருந்தால் வாக்குகள் வந்து முதலிடத்துல வந்து கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு சூப்பரான உதாரணம் கிடைச்சிருக்கு. அதாவது நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அதை முதல் கிளாரிட்டி கொடுத்துட்றேன். பிஆர் இருந்தால் பிஆர் வந்து ஓட்டு போட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோ, they can do. பிஆரால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா they can influence people mind. அதாவது பீப்புள் மைண்டில் உள்ளே புகுந்து இவ தான் கெத்து, இவ தான் மாசு, இவ தான் கிளாஸ் அப்படின்ற மாதிரி மக்களுடைய மைண்டை புகுத்தி ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியும், அவ்வளோதான். அதை வச்சு மக்கள் என்ன பண்ணுவான், பரவாயில்லையே சௌந்தர்யா மாஸ், சௌந்தர்யா மாஸ், சௌந்தர்யா வேற லெவல், சௌந்தர்யா நொறுக்கிட்டாங்க, அடிச்சிட்டாங்க, பின்னிட்டாங்க அப்படின்னு பார்க்க பார்க்க மக்களுக்கு வந்து ஓ ஓகே பண்ணுறா போல ஏதோ ஷோக்கு அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா பார்ப்பாங்க. பார்த்தா ஒன்றுமே பண்ணலன்னா கூடப்பா முடிய திருப்பி போடுறாளேப்பா, முடிய செமையாக கோதி இப்படி விட்றாளேப்பா, மாசா இருக்க இவங்க சொல்கிற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆறானா ஓட்டு போட்டுருவான். சில பேர் இதை பார்த்துட்டு போய் பார்ப்பான், முடிய போய் இப்படி தூ தூக்கி போடுறப்ப என்னடா கர்மம் முடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கண்டென்ட் கொடுக்குறீங்களோ பிஆருக்கு, அவ்வளோ சீக்கிரம் அவன் அதை எடுத்து கட் பண்ணி மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பார்ப்பான். மக்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அந்த ஓட்டு பட்டனை கை வச்சு ஓட்டு போட்டால் மட்டும்தான் உங்களால் ஓட்டு வந்து உள்ளே வைக்க முடியும். அந்த மாதிரி சௌந்தர்யாவுக்கு ஓட்டு இல்லை, குறைஞ்சிருச்சு. ஏன்னா மக்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம விழிப்புணர்வு முதல்ல ஏற்படுத்திட்டோம், பிஆர் இருக்குது பிஆர் இருக்குன்ட்டு. ஏன்னா எல்லாருமே அதை தான் சொம்படிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நம்ம சொல்லிட்டோம். அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கம்மியாயிடுச்சு. சௌந்தர்யா தான் முதல் ஆரம்பித்தோடனே பயங்கரமாக இருக்கும். இதில் நீங்கள் ஆர்கானிக்காகவும் அஸ் வெல் அஸ் பிஆர் இன்ஃப்ளூயன்ஸ்டும் ஒரு போட்டியாளர் இருக்கார் அப்படின்னா அது முத்துக்குமரன் தான். ஏன்னா முத்துக்குமரனுக்கும் சாலினி ஸ்டோர்ஸ் அப்படின்ற அந்த கடையிலேருந்து ப்ரொமோஷன்ஸ் போகுது. அவர் டிவி சேனல் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்க வந்து எங்கள் அண்ணன் முத்துக்குமரன் ஓட்டு போடுங்க, எங்கள் ஐயா முத்துக்குமரன் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கொடுக்குது. பட் அது வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகுது. ஏன்னா முத்துக்குமரன் ப்ளே பண்ணுறாரு. இதுதான் டிஃப்ரென்ஸ். பிஆர் வச்சு ஜெயிச்சவனு இருக்கான், பிஆர் வச்சு கேவலமாக வெளியேறி வந்தவனும் இருக்கான். ராம் ராமசாமி ஒருத்தன் ஆறாவது சீசனில் ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி பிஆர் வச்சான்னு சொல்லி ஓப்பனாக ஷோலேயே சொன்னான். அவன் எத்தனை நாள் இருந்தான் உள்ள ஷோவில்? நாற்பது நாள் ஐம்பது நாள் வெளியே அனுப்பிட்டாங்களா? அதுதான் நிலைமை. ஸோ ராம் ராமசாமி மாதிரி மிக்சர்ஸே வந்து அவ்வளோ தூரம் பிஆர் வச்சுட்டு போகும்போது கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் ஆக்சுவலாக. பட் நீங்கள் நினைக்கிற மாதிரி முதல் இடத்துக்கு கொண்டு போய் முடிஞ்சிரும், ஓட்டு எல்லாம் போட்டுருவாங்க மக்கள் அப்படிங்கிறது கிடையாது. மக்கள் அந்தளவுக்கு முட்டாள் கிடையாது. அது வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க நிறைய பேர் மக்கள்லாம், இப்போ பிஆர்னா இதுதான், அவங்களுடைய ஜேர்னி என்ன, அவங்க என்ன பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ட்விட்டரில் ஒரு பத்து ட்வீட் அப்படியே வரும் வரிசையாக, சௌந்தர்யா சௌந்தர்யா சௌந்தர்யா, அப்புறம் வந்து பவித்ரா பவித்ரா பவித்ரா, அந்த மாதிரி நான் சொல்கிறேன், வைக்கிறவங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், வரிசையாக வந்துட்டு இருக்கும். அதே தெரிஞ்சிடணும் உங்களுக்கு, ஓகே இது ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சண்டை நடக்குதுன்னு வைங்களேன். இப்போ வந்து உள்ளே வந்து பவித்ராவுக்கும் தர்ஷிகாவுக்கும் சண்டை நடக்குது. பவித்ரா வந்து பிஆர் வச்சுட்டு போயிருக்காங்கன்னா தர்ஷிகாவோட இதை சண்டை அந்த கிளிப் எடுத்து ட்விட்டரில் இன்ஸ்டாகிராமில் வரிசையாக போடுவாங்க. அந்த டேக்கில் போடும்போது மக்கள் வந்து பார்ப்பாங்க, ஓ ஓகே இப்போ பவித்ரா தான் கெத்து போல இந்த இதில் அப்படின்னு சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்கப்படுறாங்க. இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்கப்பட்டு ஓட்டை போட்டுருவாங்க. ஸோ இவ்வளோ தான். ஸோ பிஆர் நினச்சா மக்களுடைய மைண்டில் போய் விளையாட முடியும். பட் மக்கள் இதை பார்த்துட்டு ஏமாறக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்ல வர தெளிவான கருத்து. இது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். அதனால தான் சௌந்தர்யாக்கு இந்த வட்டம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். நீ வந்து நீ பிஆர் வச்சுட்டு போனாலும் நீ ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணணும்டி, உள்ள கொஞ்சமாச்சும் கண்டென்ட் கொடுக்கணும்டி, நீ சும்மா உட்காந்து தேய்ச்சிட்டு இருந்தேன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக மக்கள் பரிசு கொடுத்துருக்காங்க. So super. அடுத்து முத்துக்குமரன். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தூக்கி டாப்பில் உட்கார வச்சிட்டாங்க. அதுவும் நேற்று முத்துக்குமரனோட ஆட்டம்லாம் வரிஞ்சு கட்டிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி ஆட்டம் ஆடவே முடியாதுன்னு வைங்களேன். பாயிண்ட்டாக வந்து பேசி டிஸ்ட்ரக்ட் பண்ணுறது இந்த மாதிரி. ஆனால் முத்துக்குமரனோட ஒரே ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, நான் பார்த்த வரைக்கும் அவன் வந்து பாய்ஸ் டீமை ரொம்ப பொத்தி பொத்தி பார்க்குறான். ஏன்னா அவன் டீமு பாய்ஸ்க்காக விளையாடணும் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் முத்துக்கு அருண் செய்தது தவறு அப்படின்னு சொல்லி தெரியலையா, மஞ்சரி மட்டும்தான் தவறா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி. ஸோ பயஸ்டாக அந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து இருக்குது. பட் அப்படி இருந்தாலும் உள்ளே இருக்கிறதுல முத்து கண்டிப்பாக இந்த சீசன் கண்டஸ்டன்ஸுக்கு தகுதியானவர் கிடையாது. அவர் மேபி அடுத்த சீசன் வந்திருக்கலாம், இல்லை இதுக்கு முந்தான சீசன் வந்திருக்கலாம், ஏழாவது சீசன் கூட ரொம்ப டஃப்பாக இருந்திருக்கும் கேம். பட் இந்த சீசனில் வந்து அவருடைய யாருமே ஒரு ஒத்து போகல. கொஞ்சம் ஒத்து போகிறதுன்னு பார்த்தா ஜாக்லின் தான், முத்து ஜாக்லின் மட்டும்தான் ஓரளவுக்கு கேம். சரி, யாருக்குமே இதில் வந்து ஐடியாவே இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்து சௌந்தர்யா பிஆர் எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மக்களை வந்து ஏமாத்தினாலும் முப்பதாயிரம் ஓட்டு தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஏக போக டிஃப்ரென்ஸ் ஆயிடுச்சு. இருபதாயிரம் இங்கே டிஃப்ரென்ஸ்னால் அஃபிஷியலையும் கண்டிப்பாக ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து விஜய் விஷால் விரட்டிக்கிட்டே வரான், முப்பதாயிரம் வாக்குகள். நம்ம சௌந்தர்யாவுடைய கம்மி, ஒரு பத்தாயிரம் வாக்குகள் கம்மியாக இருக்கார், இருபதாயிரம் வாக்குகள். சரியா, மூன்றாவது இடம். ஸோ சௌந்தர்யா பொறுத்தவரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீ பிஆருக்கு போட்டு நம்ம நாலு கண்டென்ட் கொடுத்தா போதும், சும்மா நாலு வார்த்தை பேசினா போதும்னு இல்லாமல் இறங்கி கேம் ஆடுங்க. அர்ச்சனா வந்து பிஆர் பண்ணாலும் இறங்கி கேம் ஆடினாங்க, மாயா பிஆர் பண்ணாலும் இறங்கி கேம் ஆடினாங்க. அந்த மாதிரி கேம் ஆடினா தான் மக்களுடைய மனசில் வெதர் ஹேட் ஆர் லவ் வந்து கிடைக்கும். அதை சௌந்தர்யா பண்ணாதான் கண்டிப்பாக இருக்கும். விஜய் விஷால் சேஃப் கேம் ஆடுற வரைக்கும் அவன் இப்படி தான் தேய்ச்சிக்கிட்டே இருப்பான், இருபதாயிரம் வாக்குகளில் அப்படியே கிடப்பான். ராணவுக்கு இந்த வாரம் கிங் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. மேபி இதில் ஏதாவது டைமென்ஷன் மாறுச்சு அப்படின்னா பதினாறாயிரம் ஓட்டு இருக்கிறது. மேபி ஃபஸ்ட் இரண்டாவது இடத்துக்கு முன்னேற வாய்ப்பு இருக்குது சௌந்தர்யா முந்துவதற்கு ராணவ். இப்போதைக்கு அதுதான் நிலைமை. ஜாக்லினும் வந்து பதினஞ்சாயிரம் ஓட்டு இருக்குது. இதே அவங்களுக்கும் அதே நிலைமை தான். இந்த பெர்ஃபார்மன்ஸ் இந்த டாஸ்கில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் அவங்களுக்கும் மேலே ஏறும் கிருட்டு கிருட்டு. அதே மாதிரி அருண் பிரசாத்துக்கும் அதே நிலைமை தான். அவனும் பதினஞ்சாயிரத்தை தான் இருக்கான், அவனுக்கும் அதே நிலைமை தான். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்கில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் மேலே ஏறும் அப்படிங்கிறது தான். பவித்ரா பத்தாயிரம், அதாவது ரெண்டு பக்கமும் நீ யாராலும் போய்க்கோ, பவித்ரா வந்து அப்படியே தொங்கிட்டு இருப்பாங்க தெரியுமா? பஸ்ஸில் உள்ளே இருக்கிறவன் டிக்கெட் வாங்கி உள்ளே இருக்கிறவன் உட்காந்துருக்கவன் இருப்பான், நின்றுட்டு இருக்கிறவன் இருப்பான், கீழே விழுற மாதிரி தொங்கிட்டு போகிறவன் இருப்பான். ஆனால் அதையும் தாண்டி அந்த கீழே விழுற மாதிரி தொங்கிட்டு போகிறவனும் கொஞ்சம் மேலே இருக்கிற அந்த நிற்கிறவனுக்கு நடுவில் ஒருத்தன் நிற்பான் பாருங்க இடிச்சுட்டு, அந்த மாதிரி தான் பவித்ரா நிற்கிறாங்க அவங்களுடைய நிலைமை. அடுத்து நான் சொல்கிறேன்ல, ரயான்லேருந்து, ஆனந்திலேருந்து, தர்ஷிகாலேருந்து, சிவகுமார்லேருந்து, சாச்சனாலேருந்து, வர்ஷினி வெங்கட் வரைக்குமே எனக்கு தெரிஞ்சு எல்லா இடமும் ஆ கடைசி இடங்கள் தான். ஏன்னா ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு, ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ரயான், ஆனந்தி, தர்ஷிகா, சிவகுமார், Sachana, வர்ஷினி வெங்கட் ஆறு பேர் பார்த்துக்கோங்க. ஐநூறு எண்ணிக்கையில் வெறும் ஐநூறு டிஃப்ரென்ஸில் கிட்டத்தட்ட ஆறு பேர் இருக்காங்க. ஸோ யாருனாலும் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியலில் என்ன வேணாலும் மாறுபடலாம் இந்த இது. ஆனால் என்னென்னா ஆனந்திக்கு ஓட்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? ஆனந்திக்கு ஓட்டு இல்லாமல் இருந்தது, ஆனந்திக்கு ஓட்டு கொஞ்சம் எகிரிடுச்சு. இப்போ கொஞ்சம் ரயான் நெருங்கிட்டாங்க. தர்ஷிகாவுக்கு ஓட்டு கொஞ்சம் எகிரிடுச்சு, அவங்களும் போக மாட்டாங்க. சிவகுமாருக்கும் ஓட்டு ஓகே தான், சிவகுமாரும் வந்துட்டார். பட்டு Sachana, வர்ஷினி வெங்கட், வர்ஷினி வெங்கட்டுக்கும் சிவகுமாருக்கும் யாராவது த- தயவு பண்ணி ஓட்டு போட்டுருங்க. Sachana அந்த ஓட்டை வெளியே தேரலாம், எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் தோணுது. ஆனால் குயினாக வேறு பண்ணுறாங்க Sachana. ஸோ மேபி அதில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா மேபி மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அவங்களுடைய என்ன சொல்கிறது ஆட்டிடியூடுக்கும் அவங்களுடைய கேமுக்கும் இந்த வீடு வந்து கண்டிப்பாக செட் ஆகாதுன்ற மாதிரி தோணுது. ஸோ அதனால் Sachana வெளியே போனால் நல்லாயிருக்கும். இல்லை ரொம்ப கீழே இருக்கிறது வர்ஷினி தான், சிவகுமார் வர்ஷினி ரொம்ப கீழே இருக்கிறது சொல்கிறேன், ரொம்ப டாப்பில் பாட்டமில் இருக்கிறது சிவகுமார், Sachana, வர்ஷினி. ஸோ இந்த மூன்று பேரில் யாராவது போனால் கூட எனக்கு ஓகே தான். பட் தர்ஷிகா அவங்க கேம் போயிடுச்சு பார்த்தீங்களா? டாப் ஃபைவ் நினச்சேன், தர்ஷிகா முடிஞ்சிச்சு கேமு. ஆனந்த் எப்பயும் கொஞ்சம் வெளியே இப்போ மேலே எழுந்துச்சு வராங்க. ஸோ பார்ப்போம். ரயானுக்கும் வந்து ஒரு ஹோப் இல்லை. ஸோ இப்போ ஒரே ஹோப்பு ஒன்று முத்துக்குமரன், ஜாக்குலின் இல்லை ராணவ். இப்போ ஓட்டிங் வச்சு அதுதான் பார்க்க முடியுது. சௌந்தர்யாலாம் எனக்கு தெரிஞ்சு கேம் ஆடினா தான் அவங்களுடைய பொட்டன்ஷியல் தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.